நீ எவ்வளவு தூரத்திலிருந்து எங்கள பார்க்க வந்திருக்க. நான் உன்னிடம் ஒன்னு சொல்லணும்.
சொல்லு ஹபீப்.
அங்க பாரு பிள்ளைய நீ எப்படி கூட்டிட்டு வந்திருக்க.
புரியல ஹபீப், நல்லா தானே கூட்டிட்டு வந்து இருக்கேன்.
பிள்ளை 6ஆம் கிளாஸ் போயிட்டான்னு சொல்ற. அவளுக்கு முட்டு தெரியுற மாதிரியே டிரஸ் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கிய. நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போது உன்ன கண்ணா என்ன அழகா உன்னை வளர்த்தாங்க. நீ எப்போதும் சுடிதார் போட்டு நீட்டா இருப்ப. அதுதான் பார்க்க நல்லா இருக்கும். டீசண்டா இருக்கும். இப்படி பிள்ளையை கூட்டிட்டு வரலாமா நீ?
ஹேய், நீ எந்த காலத்துல இருக்க? அதுலாம் அந்த காலம். அது நம்ம பட்டிக்காடு, நம்ம ஊரு. அப்போ அப்படி இருந்தோம். இப்ப நம்ம இருக்கிறது சிட்டியில் இருக்கோம். எவ்வளவு டிரஸ் இருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேஷன் ஆ போடணும். இப்பலாம் கழுத்து தேற்றுற மாதிரி முட்டு தெரியுற மாதிரி போட்டு பழகிக்கணும். நம்ம என்ன ஊர்லையா இருக்கிறோம், கல்கத்தாவில்லோ இருக்கிறோம். இந்த மாதிரி டிரஸ் போட பழகிட்டா.